சட்டப்பேரவையின் இரண்டாம் நாள் நிகழ்வில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளும் அதற்கு அமைச்சர்கள் கொடுத்த பதில்களும் அவையில் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. இதுகுறித்த தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
போக்குவரத்து துறை அமைச்சர் அவரிடத்துல ஒரு முக்கியமான கேள்வி. தென் மாவட்ட மக்கள் வந்து இப்போ இந்த கேளம்பாக்கம் பஸ் நிலையத்தில் புது பேருந்து நிலையத்தை திறந்துட்டீங்க, திறந்து அதான் திறந்துட்டீங்க, அதுக்கு ஏதாச்சும் விட்டடிக்க கூடாது. அங்கே ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப அங்கேருந்து டவுனுக்குள்ளே வர்றதுக்கு, சென்னைக்குள்ளே வர்றதுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சொன்னால் சரியாக வரும். ஏன்னா பேருந்துகள் அதிகமாக அதிகப்படுத்தி தரணும்.
ஆனால் செல்லூர் ராஜு அவர்களுக்கு முதலில் என்ன நன்றி. தை முதல் நாளை புத்தாண்டாக ஏற்றுக்கொண்டு வாழ்த்து சொன்னார், மிக்க நன்றி. அடுத்தது என்ன எடுத்தோடனே நீ விட்டடிக்காதனார். அண்ணனை பார்த்தாலே எங்களுக்கு, எனக்கு மட்டும் இல்லை, மொத்த சபைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் எழுந்தாலே எல்லாருக்கும் ஆனந்தமாக சரி போகிறோம். அதனால் உங்கள் மகிழ்ச்சி எங்களுக்கும் மகிழ்ச்சி. அண்ணன் ஒரு கருத்து சொன்னீங்க, அது கேளம்பாக்கம் இல்லை கிளாம்பாக்கம். முதல்ல அதை கிளியர் வரணும். அது இந்த குழப்பம் உங்களுக்கே இருக்குது.
தலைவர் அவர்களே, சம்சாரம் இல்லாமல் மனிதன் வாழலாம், மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது. தாயின் கருவறை பரிசோதனையிலிருந்து கல்லறை வரை, அதாவது கருவறையிலிருந்து கல்லறை வரை மின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் மின் நுகர்வோர் மூணு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தையாயிரம் பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மூணு கோடியே முப்பத்தி ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் என மின் நுகர்வோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் மணி அவர்கள் மின்சாரத்தினுடைய தேவையை மிக சிறப்பாக அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். துவக்கத்திலே சம்சாரம் இல்லாமல் இருந்து விடலாம் என்று சொன்னார்கள். அதில் இங்கே இருக்கக்கூடிய எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை. நான் அதை உறுதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை முதற்கண் நான் இந்த அவைக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.